இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நோயாளிக்கு வலது பக்கம் நெஞ்சில் இருக்கிற நுரையீரல் உரை நீர் அது எவ்வளோ இருக்குது அப்படின்றத அல்ட்ராசவுண்ட் உதவியோடு பார்த்துட்டு, அல்ட்ராசவுண்ட் உதவியோட இந்த இடத்துல மருத்து போக மருந்து கொடுத்து விலா எலும்புக்கு நடுவில் அல்ட்ராசவுண்ட் உதவியோட எவ்வளோ நீர் இருக்கோ ஆழமாக அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நீரை டெஸ்ட்டுக்கு எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற நீரெல்லாம் வெளியில் எடுத்து அது மூலம் நோயாளிக்கு அவருடைய சிம்டம்ஸ், இருமல், மூச்சிறைப்பு இதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நெஞ்சுக்கு அல்ட்ராசவுண்ட் உபயோகம் செஞ்சு பேஷண்ட்டோட நோயாளியோட வலது பக்கம் நெஞ்சில் நுரையீரல் உரை நீர் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஆழமாக இருக்குது, எந்த டெப்த்தில் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இங்கே பார்த்தோம்னா இங்கே கருப்பாக தெரியாது நுரையீரல் உரை நீர். இங்கே இருக்கிறது அவருடைய வலது பக்கம் நுரையீரல் சுருங்கி போயிருக்கு. அதில் இருக்கிறது ஃபைப்ரின் செப்டான்னு சொல்லுவோம். அது புரோட்டீனோட லேயர்ஸ். ஸோ இதை வச்சு இப்போ இந்த இடத்துல மேக்ஸிமம் எவ்வளோ டெப்த் ஃப்ளூயிட் இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறோம். டோட்டலாக நெஞ்சு இவரோட நெஞ்சுக்குள்ளே எவ்வளோ நீர் இருக்குன்றதையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. இது ரியல் டைம் இமேஜிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அட்வான்டேஜ் என்னன்னா, நீர் எங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும் மருத்து போகிற மரு மருந்தை கொடுத்து நெஞ்சில் அது வழியாக ஊசி விட்டு வலி இல்லாமல் நீரை வெளியில் எடுக்க முடியும். டெஸ்ட்டுக்கும் அனுப்பலாம். அந்த நீரை கம்ப்ளீட்டாக நீரை சுத்தமாக கம்ப்ளீட்டாக எடுத்து பேஷண்டோட சிம்டம்ஸையும் குறைக்கலாம். நெஞ்சில் எந்த இடத்துல நீர் அதிகமாக இருக்குது, எந்த இடத்துல எந்த பாதிப்பும் இல்லை, நுரையீரலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஊசி உள்ளே விட்டு நீர் எடுக்க முடியுன்றதை மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் என்ன செய்கிறோன்னா, ஏற்கனவே அல்ட்ராசவுண்ட் உதவியோட மார்க் பண்ண இடத்துல சின்ன ஊசி ஊசி மூலம் மருத்து போகிற மருந்து ஜைலோகைன் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்து போகிற மருந்தை தோல், தோலுக்கு அடியில் இருக்கிற தசை மற்றும் நுரையீரல் உறை உள்ள நடுவில் இருக்கிற மசில்ஸ், இந்த எல்லா லேயர்லையும் லோக்கல் அனஸ்தீசியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜைலோகைன் மருந்தை உள்ள செலுத்திடுறோம். இது மூலம் அந்த ஏரியாவில் மட்டும் மருத்து போய் அந்த இடம் உணர்ச்சி இல்லாமல் போயிடுது. அதனால் அதுக்கப்புறம் நம்ம ஊசி விட்டு நீர் எடுக்கும்போது பேஷண்ட்டுக்கு வலி இல்லை வேறு எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கும். நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா, ஏற்கனவே மருத்து போகிற மருந்து கொடுத்த இடத்துல இன்னும் பெரிய சைஸ் ஊசி மூலமாக நுரையீரல் உரை நீரை சிரிஞ்சு மூலமாக வெளியில் எடுக்கிறோம். ஸோ ஏற்கனவே மருத்து போகிற மருந்து கொடுத்ததுனால நோயாளிக்கு அந்த இடத்துல எந்த விதமான வலி உணர்ச்சியும் இல்லை.
இது ஸ்ட்ரா கலர் ஃப்ளூயிட், அதாவது வைக்கப்போல் வைக்கப்பெரி கலரில் இருக்கிற நீர் நுரையீரல் உரை நீர் அப்படின்னு சொல்லுவோம். நெஞ்சிலிருந்து எடுத்த நுரையீரல் உரை நீரை இந்த மாதிரி பாட்டில்கள் மூலம் கலெக்ட் பண்ணி லேபுக்கு டெஸ்ட்டுக்காக அனுப்புகிறோம். இது மூலம் என்ன அடிப்படை வியாதினால நுரையீரல் உரை நீர் நெஞ்சில் சேர்ந்ததுன்றதை கண்டுபிடிக்க முடியும். இந்த நோயாளியோட வலது பக்கம் நெஞ்சிலிருந்து இவ்வளோ நுரையீரல் உரை நீரை வெளியேற்றிருக்கிறோம். இது வந்து அல்ட்ராசவுண்ட் உதவியோடு பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ ஆழத்தில் நீர் இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அந்த ஆழம் வரைக்கும் மட்டும் ஊசியை உள்ள மருத்து போகிற மருந்தோட உதவியோட உள்ளே விட்டு நுரையீரலை குத்தாமல் நீரை கம்ப்ளீட்டாக வெளியில் எடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. இப்போ இந்த நீரை லேபுக்கு அனுப்பி பயோகெமிக்கல் அனாலிசிஸு, டிபிக்கான டெஸ்ட்டு மற்றும் வேறு ஏதாவது கிருமி இருக்கா அப்படின்னு பார்க்கறது, plus abnormal cells, cancer cells இருக்கா, இந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு இது உதவி செய்யும்.